thottanai thurum manarkeni mandharukku கட்டணை தூறும் arivu. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஜெயா தொலைக்காட்சியின் வாயிலாக இனிய ஆனந்த ஆரம்பத்தின் அன்பு வணக்கம். நான் ஆரம்பத்திலே தொடங்குகின்ற போது ஒரு திருக்குறளை சொன்னேன். மண்ணுக்கு அடியில் புதைந்து கிடக்கக்கூடிய நீரை எப்படி எடுக்க வேண்டுமென்றால், தோண்ட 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 தண்ணீர் சுரப்பதைப் போல படிக்க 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 ஒருவருக்கு ஞானம் அறிவு சுரக்கும். அதனால்தான் வள்ளுவன் சொன்னான், thottanai thurum manarkeni mandharukku கட்டு அனைத்து ஊறும் arivu. இதை அப்படியே வச்சுக்கோங்க. நாம் பொதுவாக பக்தி மார்க்கத்தை பற்றி சிந்திக்கின்ற போது வெறும் அறநூல்களையும் இலக்கிய நூல்களையும் மட்டும் வைத்து பார்ப்பதை விட அயல்நாட்டு நூல்களோடு நாம் ஒப்பிட்டு நம்முடைய அறம் பற்றி சிந்தித்தால், போர்க்களத்தின் அறம் என்று ஒரு புத்தகம் படித்தேன். போர்ல எப்படி ஒரு அறம் பேச முடியும்? por என்றாலே ஒருவருக்கொருவர் வெட்டி வீழ்த்துவது. அங்கு பிணக்குவியலும் இரத்த குவியலும் இருக்கும். அதில் எங்கே அறம் இருக்கும் என்றால், என் கண்முன்னே காட்சி தருவது sengiskan என்கின்ற மன்னனின் por. அந்த காட்சியை பாருங்கள். எங்கு பார்த்தாலும் படை வீரர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். sengiskan என்கின்ற அந்த மங்கோலிய மன்னன் குதிரை மீது ஏறி படைத்தளபதியோடு வந்து கொண்டிருக்கின்றான். அவன் எதிரில் வீரமங்கை velu natchiyar ஐப் போல, jhansi rani யைப் போல ஒற்றை பெண்மணி இரண்டு குழந்தைகளோடு குதிரை சவாரி செய்கின்றார். sengiskan என்கின்ற அந்த மங்கோலிய மன்னன் படைத்தளபதியை விரட்டி அந்த பெண்ணை இழுத்து வா என்கின்றான். எங்கு பார்த்தாலும் உயிர்ப்பலி. ஒற்றை குழந்தையை தன்னந்தனியாக விட்டு உயிருக்கு போராடிய அந்த பெண் ஒரு குழந்தையை தக்க வைத்து கொண்டு குதிரையில் தாவி சீறி பாய்கின்றாள். இறுதியில் படைத்தளபதி அவளை பிடித்து எடுத்து வந்து மங்கோலிய மன்னன் sengiskan முன்பு நிறுத்தி விடுகிறார்கள். அடிப்பாவி, உன் குழந்தையை மட்டும் சுமந்து கொண்டு மற்றொரு குழந்தையை தூக்கி எறிந்துவிட்டு போகின்றாயே, நீ எங்களிடமா அறத்திற்காக எதிரிலே por புரிகிறாய் என்ற போது அந்த பெண்மணி சொன்னால், முட்டாள் மன்னனே, போர்க்களத்தில் உயிர் துறக்கக்கூடிய நேரத்தில் மாற்று பெண்ணொருத்தி தன் மடி சுமந்த குழந்தையை என் கரத்தில் கொடுத்து இதை உன் குழந்தையாக பாவி என்றார். நான் போர்க்களத்தில் அவருக்கு ஒரு அறசத்தியம் செய்து கொடுத்தேன். என் குழந்தையை துறந்தாவது உன் குழந்தையை காப்பாற்றுவேன் என்று. நான் விட்டு சென்றது என் மணிவயிற்றில் பிறந்த குழந்தை, என் மார்போடு அணைத்த குழந்தை, நான் என் தோழிக்கு சத்தியம் செய்து கொடுத்த குழந்தை. முட்டாள் மன்னன் மங்கிஸ்கானே, புரிந்து கொள், நாம் அறம் தவறாதவர்கள் என்றவுடன் மங்கிஸ்கான் வியந்து போனதாக எழுதுகின்றார்கள். அப்பொழுது போர்க்களத்தினுடைய அறம் நீங்க அப்படியே பாருங்க, இது ராமாயண காட்சியிலே இருக்கு. எப்படி நீங்க ravanan pathu thalai பலமுறை சொல்லியிருக்கேன், முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவம் யாராலும் வெல்லப்படாத ஆற்றல். ஆனா ஆயுதங்களை போட்டு நிராயுதபாணியா நிற்கிறான். kamban எப்படி சொல்றான், raman போட்ட அம்பு இவன் ஆயுதங்களை பெரிய காற்றுல பூளை பூக்கள் பறந்தது போல எல்லாவற்றையும் போட்டு நிராயுதபாணியா நிற்கிறான். ஆனா இப்பதான் அவனை அம்பு போட்டு அடிச்சிருக்கணும், அடிக்கலையாம். raman ஒத்த வார்த்தை சொன்னானா, இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா. அப்படின்னா என்ன? ஒருவன் மறந்துவிடக்கூடாது, ஆயுதங்கள் இல்லாத போது நிராயுதபாணியாக நிற்கின்ற போது அவனை வீழ்த்துவதற்கு சமயம் என்று பரம்பொருள் பேசப்படவில்லை. மானுடம் வென்றதம்மான்னு நீ எல்லாரோடையும் திருப்பி வா, அப்ப நான் வீழ்த்திக்கிறேன்னு சொல்லும் போதுதான் போர் அறம் பேசப்பட்டது. இப்ப நீங்க sengiskanுடைய போர் அறம் பார்க்கின்றோம், ராமாயணத்தினுடைய போர் அறம் பார்க்கின்றோம். அப்படியே ரஷ்ய புரட்சிக்கு உங்களை அழைத்து செல்கின்றேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, போர்க்காலத்தில் கூட அறம் தவறாத மக்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள். ஊரெங்கும் ரஷ்ய புரட்சி, பீரங்கி முழக்கங்கள். அப்பொழுது மயாகோஸ்கி என்கின்ற ஒரு கவிஞன் சொன்னான், ரஷ்ய மக்களை தட்டி எழுப்பியவன், ரஷ்ய மக்களே, ரஷ்ய மக்களே, நீங்கள் இந்த போரில் வெல்ல வேண்டுமென்றால் தலையில் லெனினோடும் கையில் துப்பாக்கியோடும், தலையில் லெனினோடும் கையில் துப்பாக்கியோடும் போருக்கு செல்லுங்கள் என்றவுடன் அந்த கூட்டத்திலிருந்து ஒருவன் சொன்னான், நாங்கள் தலையில் லெனினோடும் கையில் துப்பாக்கியோடும் இதயத்தில் உனது பாடலோடும் போருக்கு செல்கின்றோம், வெற்றி உறுதி மயாகோஸ்கியே என்றான். போர்க்காலத்தில் கூட தன் உயிரை விட, தன்னுடைய நேசத்தை விட, மண்ணை விட ஒரு மனிதனுடைய பாடல் வரிகள் நிலைத்திருக்கிறது என்றால் அறம் பாடியிருக்கிறான் கவிஞன் என்பதை இந்த மண்ணுக்கு போர் இலக்கியங்கள் சொல்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம் என்ன நினைக்கின்றோம்? சாதாரண தனிமனித வாழ்க்கையில் கூட அறம் தவறி வாழ்கின்றோம். நம்ம ஒரு கோவிலுக்கு வரிசையில் நிற்கிறோம், ஆனால் இடையில பூந்து சுவாமி பார்க்கறது தான் dharmamனு நினைக்கிறோம். இன்னொரு பொருளை நம்ம விலை பேசி வாங்க வேண்டிய விலைப்பட்டியலில் குறைவாக பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க, அதையே நம்ம கொடுத்துட்டு விலைக்கு வந்து வீட்டுக்கு வந்து பாரு நான் நிறைய ரூபா உள்ள பொருளை குறைஞ்ச விலைக்கு எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு அறம் தவறி நடந்ததை பெருமை பேசுகின்றோம். போர்க்களம் என்பது வாழ்வா சாவார் நிர்ணயிக்கக்கூடிய இடத்தில் கூட அறம் பேசப்பட்ட நூல்களை நாம் ஏன் படிக்க வேண்டுமென்றால், அறம் தவறாமல் வாழ்கின்றவன் வாழ்க்கைத்தான் ஆண்டவனின் அன்பை ஆனந்தத்தை பெற முடியும். அறமே நம் மண்ணின் தரம் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கை முழுவதும் ஆனந்தம் நிலைத்து நிற்கும், நிறைவாயிருக்கும். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.